Hi friends, Thalapathy Tamil Nadu ஃபுல்லாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாருன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான நியூஸ் வந்திருக்கு. அதாவது thamizhaga vetri kazhagam கட்சியை எல்லா மாவட்டங்களையும் வலுப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சியா இந்த ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள போறாராம். ஸோ மாவட்ட வாரியா பொறுப்பாளர்கள், தொண்டர்கள்னு எல்லாரையும் நேராக சந்திச்சு லொகேஷனுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேச போறாராம். இதை வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ரீசெண்டாக ஒரு ஆலோசனை கூட்டத்தில் பேசியிருக்காரு. அண்ட் டெஃபினட்டா இது பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா நிறைய மாவட்டங்கள்ல thamizhaga vetri kazhagam சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க நலத்திட்ட உதவிகளை. பட் பர்சனலாக எங்க ஏரியாலலாம் எங்க இருக்காங்கன்னு எனக்கே தெரியல. ஸோ இந்த மாதிரி அன்ஆக்டிவா இருக்கிற நிறைய இடங்கள்ல ப்ராப்பரான ஒரு டீம் அமைக்கணும். ஸோ தளபதியை வந்து நேராக கண்காணிக்கிறாருன்னும் போது கண்டிப்பா எல்லா மாவட்டங்கள்லையும் thamizhaga vetri kazhagam ஒரு மிகப்பெரிய கட்சியா வலுப்பெறும். ஏன்னா தளபதிக்கு ஓட் போடணும்னு சொல்லிட்டு விருப்பம் இருக்கிறவங்களுக்கு முதல்ல நம்பிக்கை கொடுக்கணும். ஸோ மாவட்ட ரீதியாக நிறைய களப்பணிகளை இன்னும் பண்ண வேண்டி இருக்கு. அண்ட் thalapathy சீக்கிரமே முழு வீச்சோட இறங்க போறாரு போல. அண்ட் கரெக்டா ஐம்பதாவது பிறந்தநாள் அப்போ அரசியலுக்கு வராரு thalapathy. ஸோ ஐம்பது வருஷம் சினிமாவுக்கு மீதி இருக்கிறது அரசியலுக்கு அப்படின்ற மாதிரி பிரிச்சிட்டார் போல. அண்ட் இது ஐம்பதாவது பிறந்த நாள் அண்ட் அரசியலுக்கு வேற வந்திருக்காரு. ஸோ இந்த டைம் நலத்திட்ட உதவிகள்லாம் பயங்கரமா இருக்க போது கோட் அப்டேட் மட்டும் இல்லாம பொலிட்டிக்கல் சம்பந்தமான அப்டேட் கூட ஏதாவது வரலாம். ஸோ பர்த்டே எப்படி இருக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.